திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு அதிகப்படியான வரி விதிப்பை அமெரிக்க அதிபர் விதித்திருப்பதினாலே மிகப்பெரிய அளவிலே இந்தியாவில் உள்ள பல துறைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே குறிப்பாக நெசவுத்துறை அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. அதிலும் இந்த நெசவு தொழிலில் குறிப்பாக 25 முதல் 30 லட்சம் வரை கிராமப்புற மக்கள் நேரடியாக இதிலே ஈடுபடுவதினாலே அவர்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய அன்றாட வேலை மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. குறிப்பாக ஜெய்ப்பூர், பானிபட், இன்னும் மிசாப்பூர் ஆகிய பகுதிகளிலிருந்து கம்பளம் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட நகரங்களில் இதற்கு அதிகமான பேர் உண்டு. ஆகவே இந்த இடங்களிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிற கம்பளங்கள் அதிக அளவிலே மிகப்பெரிய வருவாயை தேசத்திற்கு கொண்டு வருகிறது. இந்தியாவின் மொத்த கம்பள உற்பத்தியில் 60% உத்தர பிரதேசத்தில் உள்ள குறிப்பிட்ட ஒரு பகுதியிலிருந்து அனுப்பப்படுகிறதாக கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாதிப்பை இன்றைக்கு நெசவுத்துறை சந்தித்து வருகிறது. குறிப்பாக இந்தியா முழுவதிலும் இருந்து சுமார் 17,000 கோடி ரூபாய்க்கு மதிப்பிலான கம்பளங்கள் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றப்படுகிறது. இப்படிப்பட்ட ஏற்றுமதியிலே ஒரு மிகப்பெரிய பாதிப்பை வரி விதிப்பானது உண்டாக்கி இருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இது நிமித்தமாக இந்தியாவில் இருந்து இப்படிப்பட்ட கம்பளங்களை ஏற்றுமதி செய்கிற நிறுவனங்கள் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருப்பதோடு மட்டுமல்லாமல், ஒரு பக்கம் பொருளாதார ரீதியான ஒரு பாதிப்பு, இன்னொரு பக்கத்திலே மிகப்பெரிய வேலை இழப்பு. ஆகவே 13 லட்சத்திற்கும் அதிகமான பேர் இதிலே நேரடியான பாதிப்பை அடைய வேண்டியது இருக்கிறபடியினாலே இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. இந்த வரி விதிப்பு ஆரம்பத்திலே 25% என்று கூறப்பட்ட இந்த வரி விதிப்பு தற்போது 50% உயர்த்தப்பட்டிருக்கிறபடினாலே கூடுதல் பாதிப்பை சந்தித்திருக்கிறது இந்த தொழில். ஆகவே இந்த பாதிக்கப்பட்டிருக்கிற கம்பள தொழிலுடைய இந்த பாதிப்பு சரி செய்யப்பட, இந்த வரி விதிப்பு மீண்டும் பரிசீலனை செய்யப்பட, குறைக்கப்பட கர்த்தர் மனமிறங்க, உலக அளவிலே வர்த்தக பாதிப்பை ஏற்படுத்துகிற இப்படிப்பட்ட வரி விதிப்பானது முற்றிலும் தடை செய்யப்பட கர்த்தர் மனமிறங்கி அமெரிக்க அதிபரோடு பேச நாம் ஜெபிக்க இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சூழ்நிலைகள் நிமித்தமாக எவ்வளவோ கிராமப்புற மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்திலே பாதிக்கப்பட்டு மனமுடைந்து போயிருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாமல் இருக்கவும் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, அமெரிக்க அதிபர் ஆண்டவரே இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற பொருள்களுக்கு அதிக வரி விதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறபடியினாலே எங்களுடைய தேசத்திலே உள்ள ஆண்டவரே குறிப்பாக ஏழை மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கிற அளவுக்கு, குறிப்பாக நெசவுத்துறை, அதிலும் கம்பளம் விற்பனை துறை பாதிக்கப்பட்டிருக்கிறபடியினாலே அவர்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். 25 முதல் 30 லட்சம் பேர் இந்த தொழிலிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவருடைய வேலை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று செய்தியை அறிந்து கொண்டு பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வரும் நாட்களிலே இது தடுக்கப்பட ஆண்டவரே தகப்பனே எப்படியாவது மனம் இறங்கி ஆண்டவரே விதிக்கப்பட்டிருக்கிற இந்த வரியானது மறு பரிசீலனை செய்யப்பட்டு குறைக்கப்பட நீங்க அமெரிக்க அதிபரோடு பேச நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். 13 லட்சம் பேர் நேரடியாக இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்றும் ஆண்டவரே தகப்பனே இந்த வரி விதிப்பினாலே அவருடைய வேலை பாதிக்கப்படுகிறது என்கிற செய்தி அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இந்தியாவின் பொருளாதாரத்தை அதிக அளவிலே பாதிக்கக்கூடிய ஆண்டவரை இந்த வரி விதிப்பு தடுத்து நிறுத்தப்பட நீர் மனமிறங்கி சூழ்நிலையை மாற்றிக் கொடுக்க ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.